முதலாமானவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர்கள் வரலாற்றை பாட முற்பட்ட போது சிவபெருமான் முதலடியாக தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கு அடியேன் என்பதை சொல்லி அதனை முதலாக கொண்டு பாடும்படி பணித்தார். அவ்வாறே சுந்தரரும் திருத்தொண்டர் தொகை நூலை பாடினார். அதனை அடியொற்றி திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழாரும் தில்லைவாழ் அந்தணர்களை போற்றி துதித்து தில்லைவாழ் அந்தணர்கள் சருக்கத்தில் அவர்கள் வரலாற்றை பாடினார். ஆகாய தலமாக போற்றப்படுவது சிதம்பரம். இத்தலத்தில் சிவபெருமான் ஆடல் வல்லானாக காட்சி தருகிறார். இத்தலத்தில் சிவபெருமானுக்கான ஆராதனை முதலிய திருத்தொண்டை செய்பவர்களே தில்லைவாழ் அந்தணர்கள். தில்லைவாழ் அந்தணர்களாக மூவாயிரம் பேர் முதல் தொகை அடியார்களாக போற்றப்படுகின்றனர். தில்லை மூவாயிரவர் என்று அழைக்கப்படும் இவர்கள் சிவபெருமானுக்குரிய பூஜைகளை முறைப்படி வழுவாது செய்து வருபவர்கள். அனுதினமும் வேத மந்திரங்களால் இறைவனை துதிப்பவர்கள். சிவ சின்னங்களான திருநீற்றையும் ருத்ராட்சத்தையும் அணிபவர்கள். நால்வகை வேதங்களையும் அந்த வேதத்தின் ஆறு அங்கங்களையும் முறையாக அறிந்தவர்கள். அனுதினமும் தீ வளர்த்து வேள்வி செய்பவர்கள். ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல் என்னும் அறுதொழிலை மறவாதவர்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகிய நால்வகை நெறிகளையும் நன்கு உணர்ந்தவர்கள். பெறுவதற்கென்றி வேறு பேறு ஏதும் இல்லாமல் எல்லாவற்றையும் குறைவர பெற்றவர்கள். தமக்கு நிகரானவர்கள் தாமேதாம், பிறர் யாருமில்லை எனும் நிலை பெற்ற சிவத்தொண்டர்கள். சிவ சிந்தனையாளர்களான இவர்களுடைய பெருமை இத்தகையது என்று சொல்வதற்கரியது என்று பெரிய புராணத்தில் தில்லைவாழ் அந்தணர்களை பற்றி சேக்கிழார் குறிப்பிடுகின்றார். தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கு அடியேன்.